மேகநாதன் மரணம் என்பது இராமாயணத்தின் முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றாகும். இது ராவணனின் மகனான மேகநாதன் இந்திரஜித் எவ்வாறு இறந்தான் என்பதை பற்றி பார்ப்போம். மேகநாதன் யுத்த திறன். மேகநாதன் மிகவும் திறமையான போர் வீரன். அவன் மாயாவியல், மாயை போர் முறை மற்றும் பல்வேறு அதிசய ஆயுதங்களை பயன்படுத்துவான். அவன் பகவான் இந்திரனையே போரில் வெற்றி கொண்டதால் இந்திரஜித் என்ற பெயர் பெற்றான். ராமனின் சேனை மீதான கடுமையான போரின் போது மேகநாதன் ஒரு சக்தி வாய்ந்த யாகம் செய்யத் தொடங்கினான். அந்த யாகம் வெற்றியடையுமானால் அவனை யாரும் கொல்ல முடியாது. விபீஷணன் மேகநாதனின் யாகத்தை பற்றி ராமருக்கு தகவல் சொல்கிறார். அப்போது லக்ஷ்மணன், அனுமன் மற்றும் மற்ற வானரர்களுடன் சென்று யாகத்தை முறியடிக்கிறார். இதனால் மேகநாதன் கோபத்தில் லக்ஷ்மணனுடன் நேரடியாக போராடுகிறான். லக்ஷ்மணன் இந்திரஜித்தின் மாயாவியல் யுத்த முறைகளை எதிர்க்கிறான். ராமர் வழங்கிய பிரம்மாஸ்திரம், பிரம்மன் வரமளித்த ஒரு அதிசய அஸ்திரம் மூலம் லக்ஷ்மணன் மேகநாதனை கொல்லுகிறார். இதன் மூலம் ராவணன் தனது மிக முக்கியமான சக்தியை இழந்துவிடுகிறான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் பாகம் நான்கில் சந்திப்போம். நன்றி.